mahavishnu பாவம் செஞ்சாரான்னு கேட்டாக்கா கண்டிப்பா பாவம் செஞ்சதுனால தான் ஜெயிலில் போய் இருக்காரு, அதான் உண்மை. ஆன்மீக கருத்தை தான் போதிக்க வந்தாரு. ஆன்மீகத்துல இந்த மாதிரியான ஒரு சில இருக்கு, இதை பண்ணுனா இந்த பலன் கிடைக்கும். பாவ புண்ணியங்களை பத்தி பேசினாரு, கர்மாவை பத்தி பேசினாரு. இது கர்மாங்கிறது எல்லா சமயமும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான். எந்த சமயம் வந்து கர்மா இல்லை, இல்லை கர்மா கிடையாது, இல்லை முற்பிறவிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி எந்த சமயம் வந்து இல்லைன்னு சொல்லி இங்க எதுவுமே கோடிட்டு எதுவும் சொல்லலை. அந்த சொன்ன விதம், சொன்ன வார்த்தைகள் தான் தவறுதான் ஒழிய.
மகாவிஷ்ணுக்கு வந்து பல பேர் பண்ண பாவம்னால்தான் வந்து mahavishnu உள்ள இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி பார்க்கப்போ அப்ப mahavishnu சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைதானா?
ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாரு? ஏற்ற முறையிலையும் பார்த்தீங்கன்னாக்க இந்த சித்த பெருமக்கள் கூறிய அனைத்து உண்மைகளும் அனைத்து
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற, தொழில் கலைத்துறை அரசியல் தடை நீங்க, செய்வினை பேய் துஷ்ட சக்திகள் மற்றும் மாந்திரீக சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். கொற்றவை மந்திராலயம், சென்னை மற்றும் கோவை. தொடர்புக்கு 9360359352.
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம்
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னை ஆசி பலிதமாக. வணக்கம்.
சாமி. இப்ப இந்த மகாவிஷ்ணுவோடைய சர்ச்சை வந்து ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. மகாவிஷ்ணுவே வந்து பாவம் புண்ணியத்தை பத்தி பேசிட்டு கடைசியில இப்போ அவர் வந்து பாவம் பண்ணதுனாலதான் புண்ணியத்தை தேடி ஜெயில உட்காந்துருக்காரா?
இது நீங்க நக்கலுக்கு நையாண்டிக்காக வேணா இந்த கேள்வி வந்து இருக்கலாம். mahavishnu பாவம் செஞ்சதுனால தான் வந்து இப்ப ஜெயிலில் போய் இருக்காரா அப்படின்னு கேட்டாக்கா, அதாவது பாவம் செஞ்சதுனால தான் ஜெயிலில் போய் இருக்காரு, அதான் உண்மை. யார் பாவம் செஞ்சாங்கிறது தான் முக்கியம். mahavishnu பாவம் செஞ்சாங்க, சிலர் செய்த பாவம் தான் வந்து mahavishnu வந்து அதை சூழ்ச்சியின் காரணமாக தான் அவர் எதுக்கு போயிருக்காரு. இன்னொன்று என்னன்னா, அவர் வந்து பேசின விதங்கள், அவர் பேசின வார்த்தைகளை வந்து நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாது. அவர் பேசின விதங்கள் வேணா இங்க தவறா புரிஞ்சிருக்கலாம். அந்த ஆசிரியர்னா அவர் நடந்து கொண்ட விதம் அதுதான் வந்து மெயின் ஒரு விஷயம், அதுதான் தவறா புரிந்து கொள்ளப்பட்டது. இல்லை அவர்கிட்ட அவர் அந்த இடத்துலயும் அந்த சபையிலையும் வந்து ஒரு தார்மீகமா ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், அவர் மனது புண்படுற மாதிரி இருந்தானே. ஏன்னா அவர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்காரு, அவர் குரு. இத்தனைக்கும் அந்த ஒரு விஷயம்தான் வந்து இங்க பேசும்பட பொருளானது. mahavishnu பாவம் செஞ்சாரான்னு கேட்டாக்கா கண்டிப்பா பாவம் செஞ்சார். அவர் பாவம் செய்யல, ஒரு சிலர் செய்த பாவத்தின் வினையை வந்து இன்னைக்கு அனுபவிக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வந்தாரு? ஆன்மீக கருத்தை தான் போதிக்க வந்தாரு. அவர் இந்த மதம் தான் சிறந்தது, அந்த மதம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி mahavishnu சொல்ல கிடையாது. அவர் என்ன சொல்ல வந்தாரு? ஆன்மீகத்துல இந்த மாதிரியான ஒரு சில இருக்கு, இதை பண்ணுனா இந்த பலன் கிடைக்கும். பாவ புண்ணியங்களை பத்தி பேசினாரு, கர்மாவை பத்தி பேசினாரு. இது கர்மாங்கிறது எல்லா சமயமும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான். எந்த சமயம் வந்து கர்மா இல்லை, இல்லை கர்மா கிடையாது, இல்லை முற்பிறவிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி எந்த சமயம் வந்து இல்லைன்னு சொல்லி இங்க எதுவுமே கோட்டு கோடிட்டு எதுவும் சொல்லலை. அவர் என்ன சித்தர் பெருமக்கள் சொன்னதை தான், அப்புறம் நம்ம இயேசுநாதர் சொன்னதையும் சரி, ஐயன் திருவள்ளுவர் சொன்னதையும் சரி, நபிகள் நாயகம் சொன்னதையும் சரி, வள்ளலார் சொன்ன விஷயங்களையும் இதை கோடிட்டு காட்டி அதை பேசினாப்ல. ஆனா அந்த சொன்ன விதம், சொன்ன வார்த்தைகள் தான் தவறுதான் ஒழிய ஆன்மீகங்கிறது, ஆன்மீகம் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது, அதுதான் உண்மை. அந்த ஆன்மீகத்துல அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து தவறா புரிந்து கொள்ளப்பட்டது, அதுதான் விஷயம். அந்த பையன் சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பா நல்ல விஷயங்கள் தான். அதாவது அவர் வந்து நான் இந்த மதத்தை தான் நீங்க தழுவணும், இல்லை இந்த மத சாமியை தான் நீங்க கும்பிடணும்னு சொல்ல, ஆன்மீகம் எதை கற்றுக் கொடுக்குது, ஆன்மீகம் இதை நோக்கி போனா நமக்கான பயன் எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கை எப்படி செம்மையா இருக்கும், சீர்படுங்கிற ஒரு விஷயத்தை தான் சொன்னாப்புல. இதுல என்ன மூட நம்பிக்கை இருக்கு?
மூட நம்பிக்கை தானே ஆன்மீகத்தையே வளர்க்குது. அப்ப வந்து சித்தர்கள் சொல்ற விஷயங்களும் மூட நம்பிக்கை தானே.
இப்போ சித்தர்கள் சொல்றது இது, அதாவது இப்போ அதாவது எல்லாரும் ஒரு சில கூற்று கூறிக்கிட்டே இருந்தாங்க, கடவுள் பொய் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கடவுள் இருக்கான் அப்படின்னு சொல்லி நான் ஆணித்தரமா சொன்னேன், கடவுள் இருக்கானா நிரூபிச்சு காட்ட முடியுமா? நீ கடவுள் இல்லைன்னு நீ நிரூபிச்சு காட்டு, கடவுள் இருக்காங்கிற அடுத்த நிமிஷம் நான் நிரூபிச்சு காட்டுறதுக்கு தான் என்னோட வாதம். இப்போ வந்து இப்போ அடுத்தது இப்போ அந்த விஷயத்தை விட்டுட்டு இப்போ நீ அடுத்தது இப்போ எங்க போயிட்டாங்க? இப்போ சித்தர்கள் கடவுளுங்கிற ஒரு விஷயத்த அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போறது என்னன்னா, கடவுளுங்கிற ஒரு விஷயம், இந்த ஆன்மீகங்கிற ஒரு விஷயத்த இந்த உலகுக்கு புரிய வைக்கிறது யாருன்னா சித்தர் பெருமக்கள். இப்ப இந்த சித்தர் பெருமக்களை இவனுங்களை இல்லாமலே ஆக்கிட்டாக்கா உடனே இந்த ஆன்மீகம், இந்த இந்து மதங்கிற ஒரு விஷயமே இல்லாம போயிருங்கிற இப்ப எண்ணத்துல வந்து சித்தர் பெருமக்கள் கூற்றம் ஆன்மீகங்கிறத ஒரு விஷயமும் வந்து முட்டாள்தனமானது, மூடத்தனமானது அப்படிங்கிறது, அது பிற்போக்குத்தனமானது. அதாவது பிற்போக்குத்தனமான ஒரு விஷயமாவே இருக்கட்டும். இப்போ நீங்க அகத்தியர் பெருமானையும் எடுத்துக்கலாம், புலிப்பாணி சித்தர், ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்கு சித்தர்கள் யாருன்னாவே தெரியாது, முதல்ல அதை தேடி பாட்டு. அகத்தியர் சொன்னார், இப்போ இந்த அறிவியல்ல வந்து இன்னைக்கு பல விஷயத்துக்கு பல நோய்க்கு வந்து மருந்தே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா பல பல விஷயங்களுக்கு நோய்க்கு மருந்தே, இப்ப கொரோனாவுக்கு நோய் வந்தபோது இந்த உலகமே எப்படி திண்டாடுச்சுங்கிறது ஒரு சில விஷயம் நமக்கு தெரியும், உலகமே நம்ம பார்த்துச்சு. இப்போ அகத்தியர் வந்து அகத்தியர் மூலிகைக்கு அவர் தான் வித்தகாரர். அவர் மூலிகை வித்தியை பல வித்தியை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த மூலிகை வித்தியால் இன்னைக்கும் ஒரு இலையை எடுத்து கசக்கி கொடுப்பாங்க, இதை நுகர்ந்து பாரு, இல்லை உட்கொள்ளு, இதன்னா உனக்கு என்ன நோயா இருந்தாலும் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அது அந்த அதாவது மூலிகையை வச்சு இங்க பல பேரோட நோய் தீர்ந்தது. இப்போ அன்னைக்கு நீங்க அறிவியல் இல்லாத காலத்துல பல பேரோட நோய் நொடி இல்லாம வாழ்ந்தானே, எப்படி வாழ்ந்தான்? இல்லை பல பேர் வந்து இந்த கேன்சரால யாராவது இறந்து போனானா, இல்லை வேற ஏதாவது நோயால இறந்து போனானா, இல்லை இந்த மாதிரி கொரோனா மாதிரி தொற்று ஏதாவது இருந்ததா? இத்தனைக்கு யாரு தீர்வு கொடுத்தா? இந்த சித்தர் பெருமக்கள் தானே. சித்தர் பெருமக்கள் தான் அன்னைக்கு மருத்துவத்துக்கு வித்துட்டதே அவங்க தானே. அவங்க வந்து ஒரு சில மூலிகைகளை பல மூலிகை, ஒரு சில மூலிகைகள் இல்லை, இங்க பல மூலிகை இருக்கு. மூலிகையினால பல வித்தைகளை செய்ய முடியும். அதாவது மருத்துவத்துக்கும் சரி மாந்திரிகத்துக்கும் சரி மூலிகை பல வித்தையை செய்யும். அதை அதுக்குள்ள நீங்க போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிங்க. அடுத்த விஷயத்துக்கு நான் வரேன். சரி, ஓகே.
அடுத்து இந்த அறிவியல் சார்ந்து என்ன பேச முடியும்? சரி, மருத்துவத்துல சித்த மருத்துவத்துல இருக்கப்பா மூலிகை இருக்கு, மருத்துவ குணம் இருக்கு, அதை ஒத்துக்கலாம். இப்ப அடுத்த விஷயம் என்னன்னா, சரி அறிவியல் ரீதியா நீங்க இதை எதை சொல்ல முடியும் அப்படின்னாக்க, ஓகே, இன்னைக்கு டெலஸ்கோப் இல்லாத காலத்தில் இப்போ புலிப்பாணி சித்தர், நீங்க அதை புலிப்பாணியோட அகத்தியரோட சீடன் தான், அவரோட அந்த ஜோதிடம், புலிப்பாணி ஜோதிடம்னு அந்த ஒரு விஷயத்திலேயே பல கோள்களை பற்றியும் அந்த கோள்கள் என்ன செய்யும் பற்றியும் அந்த கோள்களுக்கு உண்டான தீர்வு பற்றியும் பல விஷயங்களை புலிப்பாணி சித்தரையா பாடிட்டு போயிருக்காரு. பல விஷயங்களை இங்கே கொடுத்துருக்காரு. இப்போ இந்த ஏட்டு முறையிலையும் பார்த்தீங்கன்னாக்க இந்த சித்தர் பெருமக்கள் கூறிய அனைத்து உண்மைகளும் அனைத்து ஏதோ இந்த அரிச்சுவடியே இங்கே எவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ள புதஞ்சு கிடக்கு. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி மூட நம்பிக்கையை வளர்க்கும்? அன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் சயின்ஸில் போய் இத்தனாயிரம் கோடி நீங்கள் செலவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இத்தனை கண்டங்கள் இருக்குது, இங்கே தண்ணி இருக்கா அது இருக்கா இல்லையான்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே அதாவது இதுக்கான ஆதி மூலமே இல்லாத காலத்துல சித்தர் பெருமக்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த கோள்கள் இருக்கு, இந்த டிகிரியில இதனை சுத்தி வருது அப்படின்னு சொல்லி அத்தனைக்கும் பேரும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அப்போ அவர்கள்லாம் அந்த சித்தர் பெருமக்கள்லாம் மூடர்களா இல்ல பிற்போக்குவாதிகளா? பிற்போக்குவாதிகள் மூடர்களா இருந்தாக்கா இல்ல முட்டாள்களா இருந்தாக்கா இத்தனை விஷயத்தை இங்க யார் வந்து இங்க சொல்லியிருப்பாங்க? இந்த நீங்க ரசவாதங்கிற ஒரு விஷயத்தையே வந்து யாருன்னா சித்தர்கள் தான் இங்க உலகுக்கு அடிக்கோடு இட்டு காட்டுறாங்க. அந்த சித்தர்கள் சொன்ன விஷயத்தை புடிச்சிட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து அணுக்கொள்கைங்கிற ஒரு விஷயத்தையே வந்து இன்னைக்கு சயின்ஸ் பேசிட்டு இருக்கு. இந்த அணுக்கொள்கைங்கிற ஒரு விஷயத்துல பல விஷயங்கள் உள்ள இருக்கு. நீங்க அதை போய் சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ தான் இன்னைக்கு அதை வந்து பட்டி டிங்கிற பூசி இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்ப சித்தர்கள் சொல்றது உண்மை அப்படின்னா வந்து இப்ப நடந்த ஒரு சம்பவத்தை வந்து சித்தர்கள் சொன்னனாலதான் நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ண முடியும்.
இல்ல, சித்தர்கள் சொன்னது வந்து எதை நீங்க ப்ரூவ் பண்ண சொல்றீங்க?
இப்ப நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் வந்து சித்தர்கள் முன்னாடியே எழுதியிருக்காங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வயநாடா இருக்கட்டும், இல்ல அந்த மாதிரி பிரச்சனை.
இல்ல இல்ல, ஒரு விஷயத்த நீங்க பஞ்சாங்க விஷயத்த கேட்குறீங்க. இப்போ இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்குங்கிற ஒரு சில விஷயத்த சில சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ஒரு என்ன ஒரு அந்த விவாதத்தை நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லி இது பண்றேன். சித்தர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ இந்த 2024 இந்த உலகம் அழிஞ்சிரும், உலகம் அழிஞ்சிரும், இந்த உலகமே அழிஞ்சு போயிடும், அது சென்னை வந்து மூழ்கி ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பேசிட்டு திரியிறாங்க. அதாவது 2024 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த 2024 ஆரம்பிக்கிறதுல இருந்து நான் இன்னைக்கு டேட் வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, உலகம் அழியாது, அதுவும் சென்னை வந்து நீரால் அழிஞ்சிருந்தாங்க, அழியாது இருக்கும்னு. இப்போ இந்த 2024 சென்னையே காணாமல் போயிடும்னாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கா? இன்னைக்கு வரைக்கும் 9வது மாதம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கா? இது வரைக்கும் நடக்கலை. நமக்கு என்ன, உலகம் அழிகிறது முக்கியம் கிடையாது. உலகத்தை யார் காப்பா? உலகத்தை காக்கிறதுக்கு ஒரு சக்தி தேவை. இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் தான் உலகம், அதான் கடவுள். அதை வந்து நம்ம அதுக்கு என்ன நம்ம செய்யறோமோ அதோட எதிர்வினையை தான் நம்ம நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வயநாடு நீங்க அழிஞ்சு போச்சு இதை குறிப்பிட்டீங்களா அப்படின்னாக்கா, இப்போ வயநாடுங்கிறது நம்ம அதை ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதி. நம்ம இயற்கையை எப்போ மனிதன் ஒருத்தன் வந்து இயற்கையை கட்டி ஆளணும்னு நினைக்கிறானோ, இயற்கையை இயற்கை கிட்ட மனிதன் தான் தோத்து போவான். நீங்க அதை வந்து ஒவ்வொன்றையும் வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருந்தாக்கா இன்னும் நிறைய உள்ள போயிட்டே இருக்கலாம். அது தேவை கிடையாது. வயநாடு ஒரு விஷயங்கிறது இப்போ எப்பவுமே வந்து தண்ணிங்கிறது ஒரு விஷயம் எங்க அது ஆழமான ஒரு பகுதியோ இல்லை பள்ளமான ஒரு இடத்த நோக்கியோ போகும். இன்னைக்கு இருக்க நம்ம இன்னைக்கு இப்போ சென்னையா இருந்தாலும் சரி, பல இடம் இருந்தாலும் நம்ம ஆற்றுப்படுகையை நம்ம ஆக்கிரமிச்சு இல்லை தண்ணி போற வழிபாதையை ஆக்கிரமிச்சு நம்ம இப்போ குடிசைகளும் சரி வீடுகளும் சரி நம்ம கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி புகுந்துருச்சு தண்ணி புகுந்துருச்சு இயற்கை வந்து நம்ம அழிச்சிருச்சுன்னு அது கிடையவே கிடையாது. நம்மளோட தேவைக்கு நம்ம பண்றதுக்கு அதுக்கு உண்டான பிரதிபலனை நம்ம அடையிறோம். அதுக்கு போய் நீங்க அவங்க சொல்லியிருக்காங்க இவங்க சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இதை இது பண்றது இல்லை. அது அது தவறான வாதம். ஆனா சித்தர்கள் வந்து பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. இந்தந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஆனா உலகம் அழிஞ்சிருங்கிறது என்னைக்கு சொல்ல, மாந்தர் வந்து எப்படி வாழணும், என்ன மாதிரியான நெறிமுறையில வாழணுங்கிறத தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இங்க யாரும் அழிஞ்சு போறதுக்கோ இல்லை அழிஞ்சு போறதுக்கு உண்டான விஷயத்தையோ சித்தர்கள் என்னைக்கு நான் சொல்லலை. நம்ம நல்வழியில நேர்வழியில நெறிமுறையோட வாழ்றதுக்கு தான் சித்த பெருமக்கள் இங்க சொல்லியிருக்காங்க.
மகாவிஷ்ணுக்கு வந்து பல பேர் பண்ண பாவம்னால்தான் வந்து mahavishnu உள்ள இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி பார்க்கப்போ அப்ப mahavishnu சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைதானா?
இல்ல, mahavishnu அவரை நான் அதான் சொல்றேன், அவர் பேசின அந்த அவரோட அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம பொறுப்பேற்க முடியாது. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஆன்மீகங்கிற ஒரு விஷயத்த அந்த கருத்தை வந்து போதிக்கிறாரு. இப்போ அதுல ஆன்மீகங்கிற இப்போ எந்த மதத்தையோ இல்லை எந்த சாமியையோ பத்தி அவர் உயர்வா கைதூக்கி பேசல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா மதமும் எல்லா சமயமும் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான் ஆன்மீகத்தை தான் இங்க சொல்ல வர்றாங்க, போதிக்கிறாங்க. அந்த ஆன்மீகங்கிறது வந்து மனிதனை அதாவது நம்மளோட மனம், உணர்ச்சிகள், நம்மளோட உடல், இது அனைத்தையும் இந்த சக்தி எனர்ஜி எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்தி நம்ம அதாவது அடுத்த முதிர்ச்சி நிலைக்கு போகும்போது நம்மளோட மனமானது ஒரு பரவச நிலையை அடையும். அதாவது முதிர்ச்சி நிலை அடையும் போது ஒரு பரவச நிலையை அடையும். அதாவது நம்மளோட அதாவது உடம்பும் சரி உள்ளமும் சரி உணர்ச்சிகளும் சரி, இதெல்லாம் சீர்படுத்தி செம்மைப்படுத்தி நம்ம போகிறதுக்கு வழிகாட்டுதல் தான் அந்த ஆன்மீகம். நம்மளோட வாழ்க்கை நெறிமுறையை செம்மைப்படுத்துறதுக்கு தான் அந்த ஆன்மீகம். அதை வந்து தவறாக புரிஞ்சுட்டு என்றைக்குமே வந்து ஆன்மீகம் தவறான ஒரு விஷயத்தையோ இல்லை பிற்போக்குவாத ஒரு விஷயத்தையோ என்றைக்கும் போதிக்கிறது இல்லை. அது ஒரு சிலர் வந்து தவறான ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்கன்னா அவங்கள களை எடுக்கிறது தப்பு இல்லை. மற்றபடி ஆன்மீகம் என்றைக்குமே தவறான ஒரு விஷயத்தை போதிக்கிறது இல்லை. அதான் உண்மை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆன்மீகம் அப்படின்றது வந்து உண்மையா இருந்தாலுமே வந்து ஒரு ஸ்கூல் பசங்கிட்ட என்ன பேசணும், எங்க பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற சில வரைமுறைகள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் மீறி தானே அவர் பேசியிருக்காரு.
இப்போது அவர் பேசின விதத்தை நீங்கள் விட்டுருங்க. இப்போ அதில் என்னென்னா அவர் மூட நம்பிக்கை விதைச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஸ்கூல் பசங்கிட்ட என்ன சொல்லி கொடுத்துருக்காரு, இல்லை தவறான ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்க ஜெனரேஷன் வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இன்றைக்கி எவ்வளோ பாதகமாக இன்றைக்கி நம்ம நிறைய விஷயத்தை அந்த கொல்கத்தா இன்சிடென்ட் முதற்கொண்டு நிறைய விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். டெய்லியும் ஒவ்வொரு விஷயம் இங்கே நடந்துகிட்ருக்கு. அதை மதுவாலையும் சரி, மற்ற விஷயத்தாலையும் கஞ்சாலையும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு விஷயம் எங்கேருந்து ஆரம்பத்தை, இப்போ ஒரு குழந்தை வளர்கிற வயசில் ஆரம்பத்துலேருந்து அவனை ஒரு நல்வழிப்படுத்தி அவனுக்கு உண்டான ஒரு இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் நம்ம மற்றவங்ககிட்ட நம்ம நடந்துக்கணும், இப்படி இந்த சமயம்னா நம்மளோட இதுதான் நம்மளோட ஆன்மீகம் கற்றுக் கொடுக்குற விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லி நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது. இந்த மாதிரியான விஷயத்த நம்ம பாடத்தில் இப்போது அப்படி பார்த்தாக்கா நம்ம வள்ளலாரை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் நான் மற்ற இயேசுநாதரை பற்றியும் நபிகள் நாயகத்தை பற்றியும் நம்மளோட பாட புத்தகத்துல இருக்கேன். இப்போ பள்ளிகளில் வந்து ஆன்மீகத்தை பேசக்கூடாதுன்னா நம்ம பள்ளிகளில் இது எல்லாமே பாடநூல்லேயே அவங்களோட அந்த போதனைகள் இருக்க. இப்போது நம்ம 5 வயசில் என்ன கற்றுக் கொடுக்கணுமோ அந்த 5 வயதுலேருந்து நம்ம ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்க எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், அவங்களோட அடுத்த கட்டம் அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது தப்பு இல்லை. இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை வந்து 5 வயசில் சொல்லிக் கொடுக்குறத விட்டு நம்ம 50 வயசில் நம்ம சொல்லிக் கொடுத்து என்ன பிரயோஜனம்? நம்ம அவங்க அதாவது காலத்தால் பயிர் செய்யணும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு உண்டான போதனைகளை அவங்களுக்கு தேவையான வயதில் இன்றைக்கே சொல்லிக் கொடுத்து, அதாவது இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ரோட்டில் போகிறாங்க பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டில் எச்சு துப்பிட்டே போயிட்டுருக்காங்க. இப்போது இதெல்லாம் வந்து இது எங்கே சொல்லிக் கொடுக்க முடியும்? இப்போ இன்றைக்கி இருக்கவங்கள ஒவ்வொரு யாரையாவது சொல்லி நம்ம திருத்த முடியுமா? ஏங்க நீங்கள் ரோட்டில் எச்சு துப்பாதீங்க, இல்லை இந்த இருமுனாக்கா அது கட்சி பற்றி இருமுங்க அப்படின்னு யார்ட்டையாவது சொல்ல முடியுமா? இப்போ நான் வரும்போது இப்போ ஒரு அதே ஃப்ளைட்டில் இருக்கேன், ஒருத்தர் இருமி ஒரு கிட்டத்தட்ட 60 வயசு இருக்குது. சரி ஓகே, அவரோட உடல்நிலை சார்ந்து இருக்கலாம். இப்போ ஒரு அவருக்கு வந்து அவன் சொல்கிறாங்க அவருக்கு ஏதோ டிபி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒரு மாஸ்க் எடுத்து போட்டு வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு துணி வச்சாவது நம்ம தும்மலாம். பக்கத்துலேயே வந்து ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. அப்போ நம்ம அதோட பாதிப்பு யாருக்கு வரும்? அந்த குழந்தைக்கு வரும். இப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ரோட்டில் வச்சு துப்புறது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்த்தோன்னா அது பிற்காலத்தில் அது இதெல்லாம் வந்து எது இந்த நல்ல ஒழுக்கம் சுய ஒழுக்கங்கிற ஒரு விஷயத்தில் தானே. நம்ம ஒரு விஷயத்த எங்கே நம்ம சொல்லிக் கொடுக்கணுமோ, இப்போ நீங்கள் 5 வயசில் நீ இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போது ஒரு பொருளை எடுத்து இந்த இடத்துல வை, இந்த விஷயத்தை நீ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் போது அந்த குழந்தைக்கு அது பதியும். அதை விட்டுட்டு நீங்கள் 5 வயசில் சொல்ல வேண்டிய விஷயத்த 21 வயசுல இல்லைப்பா நீ இப்படி நடந்துக்கப்பா, இப்படி உன்னை மாற்றுக்கப்பா, நீ இப்போ சொல் பேச்சு கேட்கறதெல்லாம் இல்லை, நீ வாத்தியாரே அடிக்க வரேன்னா நம்ம இங்கே அடிநாதத்திலேயே நம்ம இங்கே சரியில்லாத போது அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தா அவன் எப்படி வளைவான்? அதனால் நீங்கள் ஆரம்பத்திலேயே கண்டிக்காத எந்த ஒரு குழந்தையும் வந்து நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ போகிறது கிடையாது. அதனால் நல்லொழுக்கங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பையும் கண்டிப்பாக இந்த பள்ளி பருவத்தில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால தான் இந்த குற்றங்களை நம்ம தடுக்க முடியும். இது வந்து மூட நம்பிக்கை பேச்சு, இது மூட நம்பிக்கைன்னா இதுக்கு மேலே நம்ம வேறு எதுவும் சொல்கிறதுக்கு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.